கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. யாவருக்கும் இனிய கிறிஸ்மஸ் நல்வாழ்த்துக்கள். நம்ம இந்த நேரத்தில் கிறிஸ்மஸை எல்லாரும் சந்தோஷமாக கொண்டாடி கொண்டிருக்கீங்களா? அல்லேலூயா. இந்த கிறிஸ்மஸ் காலங்களில் நம்ம அன்பு செலுத்துகிறவர்களாய் காணப்படணும், பிறருக்கு கொடுக்கிறவர்களாய் காணப்படணும், ஆண்டவர் தந்த அந்த ரட்சிப்பை பிறருக்கு அறிவிக்கிறவர்களாய் காணப்படணும். நம்ம அப்படி செய்வோமா? கர்த்தர் தாமே நம்மளை ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். Happy Christmas.
Happy Christmas pastor.
Happy Christmas bro. இன்று இயேசு கிறிஸ்து உங்களுடைய வீட்டுக்கு வருவேன்னு சொல்லியிருக்கிறார். உங்களுடைய வீட்டுக்கு வருவேன்னு சொல்லியிருக்கிறார்.
அப்படியா பாஸ்டர்?
ஆமென்.
ரொம்ப சந்தோஷம் பாஸ்டர்.
ஆமென்.
ஒருவேளை அவன் வீட்டுக்கு போயிடுவாரோ? அதுக்கு வாய்ப்பு இல்லை.
இவன் வீட்டுக்கா போறாரு, நம்ம வீட்டுக்கு தான் வரப்போறாரு.
ஆண்டவரே, இதுவரை எனக்கு தந்ததே போதும்பா. என் உள்ளத்துக்குள்ள வாங்க, இல்லைன்னா என்னைய சீக்கிரம் வந்து கூட்டிட்டு போங்க. என்னத்தை சொல்ல ஐயா, தர்ம பிரபு ஏதாவது போடுங்க ஐயா.
நீ வேற தர்ம பிரபு அந்த பிரபுன்னுக்கிட்டு நானே பாஸ்டர் சொல்லிட்டாரு ஏசப்பா உங்க வீட்டுக்கு வராருன்னு சொல்லிட்டு அதுக்கு வீட்டில் போய் என்னென்ன ரெடி பண்ணணும்னு நான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன்.
ஐயா போ ஐயா, போடுங்க ஐயா.
இவன் தர்ம பிரபுவா ஓடி போயிரு.
ஐயா தாராள பிரபு, நீங்க போடுங்கய்யா.
யாரு? நான் தாராள பிரபுவா?
ஐயா
தர்ம பிரபுன்னு சொன்ன அவனே ஒன்றும் போடாமல் போயிட்டான். நான் எதுக்கு போடணும்? அவன் போடல, நான் போட்டால் ஏன் பிரஸ்டீஜ் என்ன ஆகுது? வேற வேலை இருந்தா பாரு.
ஆண்டவரே, உம்மை நம்புதேன்ப்பா. கிறிஸ்மஸ் அன்னைக்கு ஒருத்தர் வீடு வீடா போனாவது ஏதாவது கொடுப்பாங்கன்னு பார்ப்போம். சரி வாரேன்.
ஐயையோ தப்பு பண்ணிட்டேனே தப்பு பண்ணிட்டேனே. நான் வருஷம் வருஷம் 50,000 ரூபாய்க்கு ட்ரெஸ் எடுத்து கிறிஸ்மஸுக்கு போடுவேன். இந்த வருஷம்னு பார்த்து கொஞ்சம் விலை குறைஞ்ச விலையில ட்ரெஸ் எடுத்து போட்டேனே. என் பக்கத்து வீட்டுக்காரன் போட்டிருந்த ட்ரெஸ்ஸு வேற இன்னைக்கு கொஞ்சம் மினுக்கமாக வேற இருந்துச்சு. ஒருவேளை ஏசப்பா ட்ரெஸ்ஸை பார்த்து அங்கே போயிட்டாருன்னா என்ன செய்ய முடியும்? சே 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 சே, இன்னைக்குன்னு வேற கிறிஸ்மஸ்னு ஆகிப்போச்சு. அதனால அவசரமாக போய் டெய்லர்கிட்ட தைக்கலானாலும் அதுவும் முடியாது. இல்லை பழைய ட்ரெஸ்ஸு நல்ல ட்ரெஸ் எதுன்னு எடுத்து போடலான்னா நான் ஒரு தடவை போட்டதை இன்னொரு தடவை போடவே மாட்டேன். அப்படி இருக்கும்போது என்ன பண்ணலாம்? ட்ரெஸ்ஸுக்காக அவர் பக்கத்து வீட்டுக்கு போயிட்டாருன்னா சரி சரி போக மாட்டார், அந்த நம்பிக்கையில் இருப்போம். அதுவும் இல்லாமல் என் வீட்டுக்காரி சொன்னான், இந்த கிறிஸ்மஸ் காலத்தில் எனக்கு நகை வாங்கி தாங்கன்ட்டு. நான் தான் சொன்னேன் பொங்கல் டயத்தில் நகை வாங்குவோமா, இப்போ வேண்டான்னு சொன்னேன். அவன் பொண்டாட்டி வேற நிறைய நகை போட்டிருந்தா. ஒரு வேளை நகையை பார்த்து அங்கே போயிட்டாருன்னா ஏசப்பா அப்படி போவாரா? போனாலும் போவார், கொஞ்சம் சந்தேகம் இருக்குது, இருக்கட்டும். இன்னைக்குன்னு பார்த்து என் காரை வேற சர்வீஸ் விட்டு தொலைச்சிட்டேன். அவன் வீட்டு வாசலில் காரு வேற நிற்கி, அதை பார்த்துட்டு ஏசப்பா வந்தவர் என் வீட்டுக்குள்ளே வராமல் அவன் வீட்டுக்குள்ளே போயிட்டாருன்னா என்ன செய்யனே தெரியலையே. சரி ஏதாவது செய்வோம்.
சரி, யாரு வீடுன்னு பார்ப்போம்.
ஐயோ தர்ம பிரபு நீங்களா? ஐயா ஐயா ஐயா, ட்ரெஸ் இல்லையா, கிழிஞ்சிருக்கியா, குளிருதியா, ஏதாவது கொடுங்க
தம்பி, நீ இன்னும் போகலையா? டேய், நான் உன்ட்ட அப்பமே சொல்லிட்டேன், ஏசப்பா வரார், நான் ப்ரிப்பேர் ஆகிட்டு இருக்கேன். நீ வேற வந்து நின்றுட்டு தர்ம பிரபு தயாள பிரபுன்னு கேட்டு போடா.
ஐயா, ஏதாவது கொடுங்க ஐயா.
நான் வந்து தூர போட்டாலும் போடுவேனே தவிர யாருக்கும் கொடுக்க மாட்டேன்.
சரி, தர்ம பிரபுன்னு சொல்லி கோவப்பட்டதான் மிச்சம். சரி, அடுத்த வீட்டுக்கு போவோம்.
சப்பா, காலையிலே பாஸ்டர் இயேசு கிறிஸ்து உங்கள் வீட்டுக்கு வராருன்னு சொல்லிட்டாரு. வேலைக்காரனை கூப்பிட்டு ஆடு எடுத்தாச்சு, கோழி எடுத்தாச்சு, மீன் எடுத்தாச்சு, இறால் எடுத்தாச்சு, எல்லாத்துலேயும் பிரியாணி செய்ய சொல்லியாச்சு, தொக்கு சொல்ல சொல்லியாச்சு, ஃப்ரை செஞ்சாச்சு, தந்தூரி செஞ்சாச்சு, கிரில் செஞ்சாச்சு. ஆனாலும் மனசில் ஒரு நிறைவு வர மாட்டேங்க. எய்த்த வீட்டுக்கார பேரை பார்த்தா வேற நமக்கு பயமாக இருக்குது. இயேசு கிறிஸ்து இங்கே வராமல் அங்கே போயிடுவாரோ? எட்டி பார்ப்போம். சே சே, அவன் பொண்டாட்டி வேற நகை கம்மியாக தான் போட்டிருந்தா, காரும் இன்னைக்கு பார்த்து இல்லை, அதனால அவன் வீட்டுக்கு போக வாய்ப்பு இல்லை, நம்ம வீட்டுக்கு தான் வருவார். இருந்தாலும் ஏதோ குறையுதே. ஏ வேலைக்காரன் இங்க வா, நிறையா ஜூஸு ஐஸ்கிரீமு என்னென்ன வெரைட்டி இருக்கோ ஒரு 100 வகை வீட்டில் முன்ன இருந்து வெளியே வாசல் வரைக்கும் அடுக்கி வச்சிரு. இயேசு கிறிஸ்து வந்த உடனே என்ன வேணுமோ கொடுத்துருவோம்.
சரி, இங்க பார்ப்போம் யாரு வீடு. தாராள பிரபு ஏதாவது கொடுப்பாரு, கொடுப்பாரா? தர்ம பிரபு கொடுக்கல, இவர் கொடுக்காரான்னு பார்ப்போம். தொண்டை வேற கவுது. ஐயா தாராள பிரபு பசிக்கியா?
உன்னையே தான் சர்ச்சிலே வராதுன்னு நானு.
ஆஹா, ஆரம்பிச்சிட்டாரு.
என்ன அந்த எதிர்த்த வீட்டுக்கார போய் அனுப்பிவிட்டானா?
ஐயா இல்லைங்கய்யா, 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 இல்லையா, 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 அவர் அனுப்பலையா?
அவன்கிட்ட போய் கேளுன்னு. ஆ, அவன் அனுப்புனானா? ஆ ஆ,
பசிக்கியா, ஏதாவது சாப்பிட கொடுங்கய்யா.
சாப்பிடலாம் ஒன்றும் இல்லை. நான் உனக்கு ஒரு வேளை சாப்பாடு எடுத்து கொடுத்து பிச்சைக்காரனு கொடுத்த சாப்பாடை எனக்கு தண்டியான்னு இயேசு கிறிஸ்து கேட்டால் நான் என்ன செய்யறது? சாப்பாடுலாம் இது இல்லை.
ஐயா குடிக்க தண்ணியாவது தாங்கய்யா, தொண்டை கவுதியா.
தண்ணியா? இயேசு கிறிஸ்து வந்து எனக்கு காவேரி தண்ணி வேணும்னு கேட்டாருன்னா, தாமிரபரணி தண்ணி என்ன, குற்றாலம் தண்ணி என்ன, எல்லா தண்ணியும் பிடிச்சி வச்சிருக்கேன். எதுதான் வேணும்னு கேட்டால் நான் என்ன செய்ய? உனக்கெல்லாம் தர முடியாது.
ஐயா ஒரு சொட்டு கூட இல்லையா?
ஒரு சொட்டு கூட தண்ணியும் கிடையாது, ஒரு மண்ணும் கிடையாது. வெளியே போக.
தர்ம பிரபுவும் கவுத்துட்டாரு, தாராள பிரபுவும் கவுத்துட்டார். நமக்கு சமாதான பிரபு மட்டும்தான், அவரை பார்க்க போவோம்.
என்ன இந்த பக்கத்து வீட்டுக்கார பையன் வீட்டுல இருந்து ஒரே வாடை ஸ்மெல்லு பயங்கரமா இருக்க. சிக்கனு மட்டனுன்னு ஏகப்பட்டது சமைப்பான் போலயே. ஒருவேளை ஏசப்பா சாப்பாடு அங்கே போனால் நல்லா சாப்பிடலன்னா அங்கே போயிட்டாருன்னா என்ன செய்ய? அவன்கிட்ட வேற நம்ம பேச வேற மாட்டோம். இல்லைனாலுமாவது கூப்பிட்டு கேட்கலாம். எப்படி என்ன சொல்லி அவன்கிட்ட பேச? சரி பார்ப்போம், மெதுவாக எட்டி பார்ப்போம்.
மணி ஆகுது, எல்லாம் ரெடி பண்ணி ஆறிட்டு இருக்கு. இயேசு கிறிஸ்து வருவாருன்னு பாஸ்டர் வேற சொன்னார். அவரை நம்பி ஏகப்பட்ட வெரைட்டி ரெடி பண்ணிட்டோம். இன்னும் வார மாதிரின்னு தெரியல. ஒருவேளை பக்கத்து வீட்டுக்காரன் வீட்டுக்கு போயிருப்பாரோ?
பக்கத்து வீட்டுக்காரன்ட்ட போய் எப்படி பேச? அந்த பேட்ட அவன்கிட்ட பேசியே பல வருஷம் ஆச்சு. இதுக்குன்னு போனால் அவன் வேற யாருக்கு மேலே பார்ப்பானே. சரி போய் தான் பார்ப்போம். இந்த
நம்ம வேற முன்ன விட்டு அவன்கிட்ட ஒருமையில வேற பேசுவோம். இப்போ அவனை நம்ம என்ன சொல்லி பேச? ஆ தம்பி தோத்திரம் தம்பி.
ஐயோ தோத்துறோம் தோத்துறோம் தோத்துறோம்.
ஆ தோத்திரம்.
நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கீங்களா? ஆ, பார்த்து ரொம்ப வருஷம் ஆச்சு.
என்ன செய்ய, பக்கத்து வீடாக இருந்தாலும் பார்க்க முடியல.
என்ன செய்ய, நம்ம நிலமை எப்படி இருக்கு. சரி, சர்ச்சில் நம்ம பாஸ்டர் இயேசு கிறிஸ்து வீட்டுக்கு வராருன்னு சொன்னாங்களே, உங்கள் வீட்டுக்கு எதுவும்?
ஐ அப்ப அவன் வீட்டுக்கும் போகல. ஆ என் வீட்டுக்கு வரல, உங்க வீட்டுக்கு.
உங்கள் வீட்டுக்கும் வரலையா? ஏன் வீட்டுக்கும் வரலையே?
இந்த பாஸ்டர் கிறிஸ்துமஸ் அதுவுமா நம்மளை நிம்மதியாக பொண்டாட்டி பிள்ளைகளோட கிறிஸ்துமஸ் கொண்டாட விடாம ஏசப்பா வருவார் என் கனவுல வந்தாருன்னு சொல்லிட்டார். என்னன்னு போய் முதல்ல நம்ம பாஸ்டர்கிட்ட கேட்போம்.
அவரை நம்பி நான் வேற ஏகப்பட்ட செலவு பண்ணி வீடு ஃபுல்லாக சாப்பாட்டாக அடுக்கி வச்சிருக்கேன். எனக்கு வார வயிற்றுச்சலுக்கு அந்த பாஸ்டரை என்னன்னு கேட்டு வந்துடும்.
பாஸ்டர்
பாஸ்டர் இந்த பேட்டை கேட்டால் தெரியும்னு நினைக்கிறேன். ஏய் பாஸ்டருங்கய்யா, பாஸ்டருங்க, பாஸ்டருங்க,
பாஸ்டர் வீட்டில் இருப்பார்ப்பா, போய் பார்த்துக்க.
பாஸ்டர் வீட்டில் இவன் என்ன ஏன்ட்ட இப்படி பேசினா? நான் எவ்வளோ பெரிய ஆளு. இந்த வாரம் இவனை இந்த பாஸ்டரை பார்த்துட்டு வந்து நான் இவனை என்னன்னு வச்சுக்கிறேன்.
Pastor pastor வீட்டில் என்ன பாஸ்டரை காணும்?
pastor pastor பாஸ்டரை காணும். ஆமா, ஒரு பேர் தர்ம பிரபு தாராள பிரபுன்னு வந்தானே, அவனை நீ தானே அனுப்பிவிட்ட என் வீட்டுக்கு.
உன் வீட்டுக்கு வந்தானா? ஏய் நான் அனுப்பி விடலப்பா, அவன் சர்ச்சில் இருந்த பின்னால வாசனை பிடிச்சு வந்துட்டான்பா.
அவனையும் காணும். ஆமா,
இந்த சேர்ல இருந்தவனையும் காணும்,
இவனையும் காணும். எங்க போயிட்டாங்க?
எங்க போயிட்டான்னு தெரியலையே. கிறிஸ்துமஸ் அதுமா இப்படி புலம்ப வச்சுட்டானுல.
சரி, என்னன்னு தெரியல, சர்ச்சுக்குள்ள போய் பார்ப்போம். எதுக்கும் இன்னைக்காவது பைபிளை திறந்து பார்ப்போம்.
பைபிளா? அது எப்படி இருக்கும்? கையில இருக்கிறது தானா?
என்ன வசனம் வர மாட்டேக்கிய, நம்ம நினைக்க மாதிரி வரலையே.
ஹல்லேலூயா.
என்ன பண்ணலாம்? சரி, மூடி திறப்போம்.
பைபிள்ல என்னமோ லூக்கா 17 16 19 என்ன வசனம்? ஐஸ்வர்யமுள்ள ஒரு மனுஷன் இருந்தான், அவன் இரத்தாம்பரமும் விலையேற பெற்ற வஸ்திரமும் தரித்து அது தினமும் சம்பிரமாய் வாழ்ந்து கொண்டிருந்தான். என்ன ஆண்டவர் நமக்கு இந்த வசனம் தந்திருக்காரு?
மத்தேயு 25:44. அவருக்கு பிரதியுத்தரமாக, ஆண்டவரே, உம்மை பசியுள்ளவராகவும் தாகமுள்ளவராகவும் அந்நியராகவும் வஸ்திரமில்லாதவராகவும் வியாதிப்பட்டவராகவும் காவலில் அடைக்கப்பட்டவராகவும் நாங்கள் எப்பொழுது கண்டு உமக்கு உதவி செய்யாதிருந்தோம்?
இந்த வசனம் வேற இப்படி வந்திருக்கு. நம்ம ஜெபம் பண்ணுவோம், ஆண்டவர் என்ன நம்மகிட்ட பேசுறாருன்னு பார்ப்போம்.
ஆண்டவரே, எங்களை மன்னிங்கப்பா. நீங்களே எங்களுக்கு நாங்கள் என்ன தப்பு செஞ்சோன்றதை எங்களுக்கு உணர்த்துங்க.
புசிப்பும் குடிப்பும் தேவராஜ்யமல்ல, பரன் ஆவியில் மகிழ்வோம். விலையேற பெற்ற உடையலங்கரிப்பும் உலகாசையும் நமக்கே, பொன்னாசையும் நமக்கே. பிறந்தார் பிறந்தார் வானவர் புவி மானிடர் புகழ் பாடிட பிறந்தார். அல்லேலூயா. வானவர் புவி மானிடர் புகழ் பாடிட பிறந்தார்.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். நீங்கள் பார்த்த இந்த காணொளியின் மூலமாக நம்முடைய வாழ்க்கையிலும் கூட நாம் புசிப்பிலும் குடிப்பிலும் ஆண்டவருக்கு பிரியமற்ற ஐஸ்வர்யத்திலும் எல்லா காரியங்களிலும் பிரியமாக இருக்காமல் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை உணர்ந்தவர்களாக, அவருக்கு பிரியமானவர்களாக, இந்த நாளிலிருந்து நம்முடைய சிலுவையை நாம் சுமந்தவர்களாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்காய் வாழ வேண்டும் என்று சொல்லி உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நம்மை ஒப்பு கொடுப்போம். ஆண்டவர் தாமே நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. அல்லேலூயா.